அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு அரசு மானியத்தின் மூலமாக சிறந்த முறையில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஒரு மூணு ஏக்கர் தென்னை விவசாயத்துக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் மானியத்தோடு நம்ம சொட்டு நீர் பாசனத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம், அதற்கு அருகாமையில் உள்ள மேட்டூருங்கிற கிராமத்தில் தான் எங்களுடைய அந்த சொட்டு நீர் பாசன அமைப்புக்காக நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூணு ஏக்கர் விவசாய பூமியில் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் தாமஸ் அவங்க தென்னை, வாழை மற்றும் எலுமிச்சை அதெல்லாம் பயிரிட்டிருக்காங்க. அந்த பயிர்களுக்கெல்லாம் தேவையான அளவு தண்ணி கொடுக்குற வகையில் எங்களுடைய அந்த சொட்டு நீர் பாசன அமைப்பை சிறந்த முறையில் ஏ டு செட் எங்கள் சைட்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சொட்டு நீர் பாசன அமைப்புக்கு தேவையான அனைத்து P V C pipe, lateral, dripper, emitter மற்றும் ஃபில்டர் இது எல்லாமே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஜெயின் இரிகேஷனை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். இதே போல் உங்கள் விவசாயங்களில் உள்ள தென்னை, மா, பலா போன்ற மரப்பயிர்களாக இருக்கட்டும், வாழை, எலுமிச்சை மற்றும் காய்கறி பயிர்களான கத்தரி, தக்காளி மற்றும் மிளகாய் போன்ற பயிர்களாக இருக்கட்டும், பூச்செடிகளாக இருக்கட்டும், இது போன்ற அனைத்து பயிர்களுக்கும் தென்காசி மற்றும் திருநெல்வேலி சார்ந்த விவசாயிகளுக்கு சிறந்த முறையில் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். ஐந்து ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதம் மானியத்தையோடும், ஐந்து ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்கும் பெரிய விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அரசு மானியத்தோடையும் நம்ம சொட்டு நீர் பாசனம் அமைச்சு கொடுக்குறோம். இதே போல் உங்கள் விவசாய இடங்களும் சொட்டு நீர் பாசனம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிந்த எங்களுடைய kaytechsolar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.